ஹாய் எல்லாருக்கும். இன்னைக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக பால் payasam தான் பண்ணியிருந்தேன். இதோட ஃபுல் வீடியோ வேணும்னா கேளுங்க, நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் உங்ககிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஏன்னா 1 வீக் முன்னாடி திண்டுக்கல் தலப்பாக்கட்டியிலேருந்து நான் ஃபுட் வாங்கி அது வந்து கெட்டு போயிருந்தது அப்படின்ட்டு ஷார்ட்ஸ்லையுமே போட்டேன், லென்த் வீடியோவுமே அப்லோட் பண்ணேன். அது கொஞ்சம் ரீச் இருந்தது அந்த வீடியோ. அப்போ வந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அப்படியெல்லாம் இருக்காது, நீ ஒன்றும் அளந்து விடாத அப்படின்ட்டு. அப்போ நான் யோசிச்சேன், என்னன்னே தெரியாமல் எப்படி உங்க அப்படி கமெண்ட் போடுறாங்க, அதை அவங்க வாங்கி கூட பார்த்துருக்க மாட்டாங்களே, நம்ம ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும்னு போட்டால் அதுக்கு இப்படி கமெண்ட் வருதேன்ட்டு. ஏன்னா வந்து என்னோட சேனல் ரொம்ப சின்ன சேனல், இப்போதான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதில் 100 சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இருக்கே. எனக்கு அது பெருசாக ரீச் வரணும் அப்படின்றதுக்காகவும் நான் போடலை. இது அவேர்னஸாக இருக்கும், இது அவங்களுக்குமே போய் ரீச் ஆகும் அப்படின்ற ஒரு இதில் தான் போட்டேன். அதுக்கு இந்த மாதிரி கமெண்ட் வந்திருந்தது. இதில் நான் அளந்து விடுறதுக்கு ஒன்றுமே இல்லை, என்னோட எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இதில் உங்களோட வியூ என்னன்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா ஒரு சிஸ்டர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, அதுக்கான ரிப்ளையுமே ரூடாக வந்திருந்தது. அதுதான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதில் உங்கள் வியூ என்னன்னு சொல்லுங்கள்.